Kavin deals வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாக்கத்தில் OZONE Group ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம பார்க்க வந்திருக்கோம். நல்ல ஹை ரைசிங் பில்டிங்கு, ஒரு Gated Community. இங்கே மேலே வந்து கார்டன் கொடுத்துருக்காங்க. நல்ல ஹை ரைசிங் பில்டிங், மொத்தம் வந்து 19 ஃப்ளோருக்கு இருக்குது. இதில் தான் நம்ம வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுக்காக பார்க்க வந்திருக்கோம். இங்கே வந்து ஒரு 2-3 ப்ராப்பர்ட்டி நமக்கு வந்து சேலுக்கு இருக்குது. Covered Car Parking வேறு இருக்குது. இந்த பக்கம் ஸ்போர்ட்ஸுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. உள்ள சின்னதாக கார்டன் இருக்குது, கிட்ஸ் ப்ளே ஏரியா. அதுக்கப்புறம் வந்து ஸ்விம்மிங் பூல்லாம் இன்னும் இவங்க வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணாமல் இருக்காங்க. உள்ளே போய்ட்டு ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இது இந்த car parking area, covered car parking தான் இருக்கும் உங்களுக்கு. 3 பெட்ரூம்னாலே Covered Car Parking தான் வரும். இது மாதிரி தான் வந்து கார் பார்க்கிங் ஏரியா இருக்குது. இதுக்கு கீழேயும் வந்து பேஸ்மெண்ட்லேயும் கார் பார்க்கிங் இருக்குது. நம்ம இப்போ மேலே போய் பார்க்கலாம் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு. நம்ம இப்போ மேலே வந்திருக்கோம். இதில் 7th floor இதை நம்ம வந்து பார்க்குறோம். West Facing entrance. இதில் வந்து இந்த இடத்துல வந்து 3 வீடு தான். 1, 2, இந்த இடத்துல ஒரு மீன், 3 வீடு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தள்ளி தான் போகுது. அதுக்கப்புறம் லிஃப்ட்டு, அதுக்கப்புறம் தான் அந்த பக்கம் வீடுகள் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெனிஃபிட் வந்து 3 வீடு தான். ஆப்போசிட் ஆப்போசிட் எதுவும் கிடையாது, தள்ளி தான் இருக்குது. West facing entrance, grill gate கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். 1743 Sqft வந்துட்டு பில்டப் ஏரியா. நான் UDS எல்லாமே நான் தனியாக கொடுக்குறேன். Covered Car Parking இருக்குது. நல்ல ஒரு பெரிய வீடு, நல்ல ஒரு ப்ரைஸ்க்கும் வந்திருக்கு. பக்கத்துலேயே வந்து குளோபல் ஹாஸ்பிட்டலாம் இருக்குது. ரொம்ப டீசெண்டான ஒரு லொக்காலிட்டி. பக்கத்துலேயே பிரிகேட் வந்து ஒரு பெரிய யூனிட் வந்து போட்டுட்ருக்காங்க. அது போட்டதுக்கப்புறம் இன்னும் ப்ரைஸ்லாம் இன்க்ரீஸ் ஆகிடும். ஒரு பெரிய ஹால், ஹால்லேருந்து வெளியே வந்து ஒரு பால்கனி இருக்குது. பால்கனி எல்லாமே ப்ராப்பராக வந்து கிரில் போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கீழே பார்க் இருக்குது. அப்படியே கீழே வந்து பார்க் இருக்குது. ஹால். அடுத்தது இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம் பார்த்துடலாம். இது ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு பாத்ரூம். எல்லா பெட்ரூமும் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குன்னு நினைக்கிறேன். பார்த்துடலாம். பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க, வியூ நல்லாயிருக்கு. இது வந்து ஆல்ரெடி தங்கியிருந்தவங்க, வாடகைக்கு இருந்தவங்க 25,000 ரெண்ட்டு கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் நல்ல கெய்சரும் இருக்குது. இங்கே சின்னதாக ஒரு கப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சின்னதாக ஒரு கப்போர்ட் இருக்குது. அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஆல்ரெடி வந்து அவங்களே பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன், மாடுலர் கிச்சன். இந்த பக்கம் சிம்னி இருக்குது. ஒரு சின்ன கப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பால்கனிலேருந்து வெளில வந்தீங்கன்னா, அதாவது கிச்சன்லேருந்து வெளில வந்தீங்கன்னா ஒரு சின்ன பால்கனி இருக்குது. இங்கே ஒரு பால்கனி இருக்குது.
இது ஒரு காமன் பாத்ரூம், அட்டாச்சு இல்லை, பட் ஒரு காமனாக கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு காமன் பாத்ரூம். இது ஒரு பெட்ரூம். இந்த பெட்ரூமுக்கு அட்டாச்சு பாத்ரூம் இல்லை, இந்த காமன் தான் நீங்கள் யூஸ் பண்ணணும். இதுலேயும் ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். இங்கே சின்னதாக ஒரு கபோர்ட் வார்ட்ரோப் மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுலேயும் ஒரு பெரிய பால்கனி இருக்குது. இந்த பெட்ரூமும் ஃபஸ்ட்டு பார்த்த பெட்ரூமும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இது ஒரு பால்கனி. மொத்தம் ஒரு 3 பால்கனி வருது. 3. இது ஒரு அட்டாச்சு பாத்ரூம். இதுலேயும் கெய்சர் நல்லா பெருசாக ஏசி சூட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. மெயின்டெனன்ஸ் I think ஒரு 3 ருபீஸ் வாங்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. அதை நான் செக் பண்ணி உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன் எவ்வளோ காஸ்ட் வரும் அப்படின்ட்டு. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.15 crore, slightly negotiable. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு நம்ம ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இல்லை ரெண்ட்டுக்கு வந்து எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். நாங்கள் சேலை ரெண்டல் பண்ணி தரோம். Thank you.